ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் விமென்ஸ் டே ஸ்பெஷல் ஸ்தோத்திரங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Compassion Family Channel இருக்கிற அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளிலே எல்லாருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். எல்லாம் ரொம்ப உண்மையாகவே இன்னைக்கு ஒரே செல்போன் ஃபுல்லாவே மகளிர் தின வாழ்த்துக்கள் வந்து கொண்டே இருக்கிறது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு பெண்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள், நிறைய பிரச்சனை இருக்கு பெண்களுக்கு. அதுல பாத்தீங்கன்னா இந்த நாட்கள்ல நமக்கு தேவையான பரிசுத்தம், தேவ பக்தி, தேவ பயம், மன்னிப்பு, இதை குறித்தான ஒரு சின்ன ஒரு தாட்டு ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு தாட்டு என்னன்னா, சுபாவத்தில் ஆடுகள், செயலில் போர்க்குதிரைகள். பார்வோனுடைய அந்த அந்த அதாவது அந்த ரதத்தில் உள்ள பரிகளுக்கு உன்னை ஒப்பிடுகிறேன். பரி என்றால் அந்த போர்க்குதிரைகள். சோ அந்த போர்க்குதிரைகள் நல்லா வெல் ட்ரெயின்டு. சோ சுபாவத்துல கர்த்தர் நம்மளை ஆடுகளாய் சாந்த குணங்களாய் மாற்றி செயலில் நம்மை போர்க்குதிரைகளாய் தேவன் மாற்றுகிறார். சோ இந்த நாளில அருமையான டாபிக் என்னன்னா, பெண்களுக்கு உறுதி. ரொம்ப மன உறுதி எப்பவுமே ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு உண்டு. ஏன்னா ஒரு பிரச்சனை வரும்போது பெண்கள் நன்றாக எழும்பி நின்று தைரியமாய் காரியங்களை செய்வதற்கு வேண்டிய கிருபையை கர்த்தர் பெண்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் அதே சமயத்துல உறுதி இல்லாத ஒரு வாழ்க்கை அநேக பெண்களிடத்திலே காணப்படுகிறது. சோ 78ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்துல, தங்கள் இருதயத்தை செவைப்படுத்தாமலும் உறுதி இல்லாத ஆத்மா, உறுதி இல்லாத இங்கிலீஷ்ல ரொம்ப நல்லா இருக்கு. என்ன நான் வாசிக்கிறேன், ரிபல்லியஸ் அண்ட் ஸ்டபர்ன், ரொம்ப ஒரு மாதிரி முரட்டாட்டமுள்ள ஜனங்களாய் ஏன் ஜனங்கள் காணப்படுகிறாங்கன்னா கர்த்தருக்குள்ள ஒரு உறுதியா இல்லை. சோ இந்த உறுதி என்று சொல்லும் போது எல்லாருக்கும் தெரியும், 92ஆம் சங்கீதத்துல நாம் வாசிக்கிறோம், லீபனோனில் உள்ள கேதுருவை போல நீதிமான் வளருவான். இந்த கேதுரு எப்படிப்பட்டது? சோ அதை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த கேதுரு நீ விதை போட்டு 3 வருஷம் கழிச்சுதான் அது வளரும். 5000 வருஷம் அது உயிரோட இருக்கும். சரியா? அது மாத்திரமல்ல, அதனுடைய வேர் கடும் புயல்லாம் ரொம்ப ஆழமா போய் பாறைகளுக்குள்ளாம் வேர் விட்டு பாறைகளுக்குள்ள இருக்கிற தண்ணீர் அவ்வளவு டேஸ்டா இருக்குமா அந்த கேதுரு மரத்துக்கிட்ட இருக்கு. அது ஒன்றே ஒன்று உராசுவதால் வருகிற பிசின் தான் அந்த வாசனை. அதனாலதான் அதுக்கு அதாவது பூச்சி பிடிக்காம இருக்கு. அது மாத்திரமல்ல, கப்பல் வரும்போது 25 மைல் தூரத்திலே அந்த கேதுரு மரத்துடைய வாசனைகள் வீசுமா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு கூட ஆல் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் அந்த காலத்துல கேதுரு மரத்தெல்லாம் பண்ணாங்க. தாவீது கர்த்தருக்கா கட்டின ஆலயம், சாலமோனுடைய ரதம், சாலமோனுடைய மாளிகை, தாவீதுடைய வீடு எல்லாம் இந்த கேதுரு மரத்தினால்தான் கட்டப்பட்டது. சோ கேதுரு மரத்தை போல லீபனோனில் உள்ள, லீபனோன் என்பது வடமேற்கு பாலஸ்தீன வடமேற்கு இடம். சோ அந்த வடமேற்குள்ள அந்த லீபனோனுடைய அந்த கொடியில, அந்த லெபனானுடைய கொடியில கூட பேதுரு மரத்துடைய அந்த சிம்பிள் தான் இருக்குதுன்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். சோ இன்னைக்கு யார் உறுதியா இருப்பார்? நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும். நல்ல மனுஷன்னா யாரு? சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு அவர் நல்லவராகவே இருக்கிறார். நம்முடைய இருதயம் செவையா இருக்கும்போது நாம் நல்ல பிள்ளைகளாய் மாறுகிறோம். நீதிமான் தன் வழியில் உறுதியாய் பிடிப்பான். நீதிமானாய் வாழ்கிறவன், right standing with God, ஆண்டவரிடத்துல உத்தமமாய் இருக்கிறவன் தான் தன் வழியிலே உறுதியாய் இருப்பான். சோ இன்னைக்கு 5 பாயிண்ட் சொல்ல போறேன். முதல் பாயிண்ட் என்ன பார்ப்போம்? தேவனுடைய அஸ்திபாரம் உறுதியானது. A solid foundation, God's solid foundation. என்ன? It stands firm. அது நல்லா நிலைத்து நிற்கிறது. அது என்ன? அது ஆண்டவர் சொல்றாரு, அதுல போட்டிருக்கோம், it is sealed with this inscription. ஒரு கல்வெட்டு இருக்கிறது. 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். The Lord knows those who are his. Everyone who confesses the name of the Lord must turn away from wickedness. கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார் என்பதும், பொல்லாப்பை கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்லுகிறவன் தவறான காரியங்களை விட்டு நீங்க வேண்டும். அவன் வாழ்க்கை அநியாயத்தை விட்டு அவன் நீங்க வேண்டும். நல்லா கவனிங்க. பாவத்தோடு விளையாடி கொண்டிருந்தால் பரலோகம் போக முடியாது. கர்த்தரிடம் மறைக்க முடியுமா? கர்த்தரிடம் மறைக்க முடியுமா? தன் பாவங்களை மறைப்பவன் வாழ்வடைய மாட்டான். கர்த்தரிடம் மறைக்க முடியுமா? கர்த்தரிடம் மறைக்க முடியுமா? நீர் என்னை காண்கிற தேவன், கருத்தாய் காண்கிற தேவன், நம் பாவங்களை அவரிடம் அறிக்கை செய்தால் பாவத்தின் நிச்சயத்தை பெற்றிடலாம். நம்முடைய வாழ்க்கையில சின்ன காரியமோ பெரிய காரியமோ தேவ சமூகத்துல நாம் வரும்போது ரொம்ப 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 நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். அதை ஆண்டவர் விரும்புகிறார். சோ முதல் குறிப்பு ஆண்டவர் சொல்றாரு, தேவனுடைய உறுதியான அஸ்திபாரம் நிலைத்திருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கேட்கணும், ஏசப்பா என் வாழ்க்கையை மாற்றி கொடுங்க, என் வாழ்க்கையில தேவனுக்கு தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை நான் வாழ வேண்டும். என் வாழ்க்கையில பரிசுத்தம் காணப்பட வேண்டும். என் வாழ்க்கையில தேவனுக்கு பிரியமற்ற காரியம் ஒன்றும் அநியாயம் காணப்படவே கூடாது. அதை ஆண்டவர் விரும்புகிறார். சோ முதல் குறிப்பு, நம்முடைய பாவங்களை குறித்து அதிக விழிப்புள்ளவர்களாய், ஐயோ ஒவ்வொரு அறிக்கையிடப்படாத பாவங்கள் நம் வாழ்க்கையில இருக்கவே கூடாது. இன்னைக்கே அதை அறிக்கையிட்டு தேவ சமூகத்திலே நாம் ஜெபிக்க வேண்டும். அதை ஆண்டவர் விரும்புகிறார். சின்ன காரியமோ பெரிய காரியமோ அநியாயத்தை விட்டு விலகி நாம் நிற்கும் போது நாம் கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார். நம்முடைய பேரை தெரியும், ஊர் தெரியும், நம்முடைய ஃபுல் டீடைல்ஸ், ஆதார் கார்டு கொடுப்பதை காட்டிலும் எல்லா டீடைல்ஸையும் ஏசப்பாவுக்கு தெரியும். சோ முதல் குறிப்பு. இரண்டாவது குறிப்பு, உறுதியான வசனம். 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். We have the prophetic word made firmer still. You will do well to pay close attention to it as to a lamp shining until the day breaks through and the morning star rises in your heart. நல்லா கவனிங்க. ஆண்டவர், Christ is the morning star. அவர்தான் விடிவெள்ளி நட்சத்திரம். When he returns, he will shine in his full glory. அவர் திரும்பி வரும்போது, அவர் வரும்போது எப்படி இருப்பாராம்? முழு பலத்தோடு இருப்பார். ஹalleluya, ஹalleluya. அது வரைக்கும் மிகவும் அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனம். இந்த வசனத்தின் மீது நம்முடைய கண்களை வைக்க வேண்டும். பாருங்க, we have the word as a light and the Holy Spirit to illuminate the word for us. So ஆண்டவர் மானி விடிவெள்ளி நட்சத்திரமாகிய இயேசு வரும் வரை நம்முடைய உள்ளத்திலே நம்மை பிரதிபலிக்கிற, நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது எது? கர்த்தருடைய வார்த்தை. இந்த வார்த்தையின் மீது நம்முடைய கண்கள், நம்முடைய செவிகள் எல்லாம் நோக்கமாய் இருக்கணும். கர்த்தருடைய வார்த்தையே பார்க்க வேண்டும். ஹalleluya, ஹalleluya. எரேமியா சொல்லுகிறான், அவனை குழியில தூக்கி போடுறாங்க. அவனை குழியில இருந்து எப்பத் மேலே தூக்கி எடுத்த போது இந்த ராஜாவை அவன் திட்டல, இப்பொழுதும் ராஜாவே கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடு. உம் வார்த்தைக்கு செவி கொடுத்தால் என் ஆத்துமா பிழைத்திருக்கும். உம் வார்த்தைக்கு செவி கொடுத்தால் என் வாழ்வில் நன்மை விளங்கும். உம் வார்த்தை அக்கினியே, உம் வார்த்தை சம்மட்டியே, உம் வார்த்தை மகிழ்ச்சியே, உம் வார்த்தை என்றும் உண்மையே. ஆண்டவருடைய வார்த்தை என்றும் உண்மை உள்ளது. அல்லேலூயா. அது விதையை போன்றது. அந்த விதையில பலன், ஜீவன் இருக்கிறது. ஒரு வார்த்தை ஒருத்தருக்கு நம்ம சொல்லிட்டோம்னா அதோடைய வாழ்க்கையில கிரியை செய்யும். கர்த்தருடைய வார்த்தை சம்மட்டி போன்றது, நொறுக்கும், கடின இருதயத்தை நொறுக்கும். கர்த்தருடைய வார்த்தை அக்கினி போன்றது, பொசுக்கும் எல்லாவற்றையும். ஹalleluya. நம்முடைய எல்லா விதமான ஈகோவை எல்லாம் அந்த நெருப்பு பொசுக்குவது போல ஆண்டவருடைய வார்த்தை நெருப்பு போல செயல்படும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நாம் சோர்ந்து போயிருக்கும் போது பனி நம்மை உயிர்ப்பிக்கிறது போல பரிசுத்த வேத வசனங்கள் நம்மை உயிர்ப்பிக்கும். சோ இந்த ரெண்டாவது குறிப்பு ஆண்டவர் சொல்றாரு, பேதுரு பற்றி சொல்ற. பேதுரு என்ன சொல்றாரு? அதிக உறுதியான வசனம் அனுபவமாய் மாற வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோ முதல் காரியம், பேதுரு அனுபவமாய் மாறின போது அவன் என்ன சொல்கிறான்? 1 பேதுரு 1:21 ஐயா உங்கள் விசுவாசம் நம்பிக்கையும் கர்த்தர் பேரில் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. டாக்ஸ் பணம் உனக்கு இல்லையா? டென்ஷன் வேணா பீட்டர் உனக்கு. தூண்டிலை எடுத்திடு, மீனை பிடித்திடு, மீனின் வாயில் சில்வர் காயின் பார் பார் பார். உனக்காக எனக்காக டாக்ஸ் பணம் பே பண்ணிடு. அற்புதங்கள் அதிசயங்கள் நம் வாழ்வில் இயேசு செய்வாரே. அற்புதங்கள் அதிசயங்கள் நம் வாழ்வில் இயேசு செய்வாரே. உன் வாழ்வில் இயேசு செய்வாரே. டாக்ஸ் பணம் இல்லையா? உன்னுடைய நம்பிக்கை கர்த்தர் பேர்ல போ, ஒரு தூண்டில் எடுத்து போடு. எந்த வார்த்தையும் சொல்ல, நம்முடைய விசுவாசம் நம்பிக்கையும் கர்த்தர் பேரில் இருக்கும்படி 1 பேதுருல சொல்றாரு. ரெண்டாவது அவர் சொல்றாரு 1 பேதுரு 3:9 தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். ஏன்? நான் மல்குசுடைய காதை வெட்டி விட்டேன், நீங்க செய்யாதீங்க. 1 பேதுரு 4:7 அன்பு திரளான பாவங்களை மூடும். நான் 3 முறை மறுதளித்து விட்டேன். ஐயோ நீங்கள் மறுதளிக்காதீங்க. நீ ஆண்டவருடைய அன்பு நம்முடைய பாவங்களை மன்னித்து விடும். அடுத்து சொல்றாரு, ஆண்டவரே உங்களுக்கு சிலுவையே வேணாம் அப்படின்னு போது அப்பாலே போ சாத்தானே என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த 1 பேதுரு 4:1 சொல்லுது, மாமிசத்தில் பாடுபடுகிற சிந்தையை நாம் கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, 2 பேதுரு 1:10 ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய அழைப்பையும் உன்னுடைய அழைப்பை குறித்து ரொம்ப நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய அழைப்பையும் தெரிந்து கொள்வதையும் குறித்து ஜாக்கிரதையா இருங்கள். ஏன் வா நம்ம மீன் பிடிக்க போலாம், நான் போயிட்டேன், நீங்க அப்படி போகாதீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த பேதுருடைய வாழ்க்கையில பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை அனுபவமாய் மாறியது. நம்முடைய வாழ்க்கையில அது அனுபவமாய் மாற வேண்டும். ஹல்லேலூயா. ஏமாற்றங்களை அவர் அறிவார், ஏராளமாய் ஆசீர்வதிப்பார். வாழ்க்கையில எல்லா காரியத்தையும் அவர் பார்க்கிறார். போடுங்கள் போடுங்கள் உங்கள் வலைகளை ஆழத்தில் போடுங்கள் என்றாரே.
ஒரு மீனும் கிடைக்கவில்லை என்றானே, வார்த்தைப்படி வலையை அவன் போட்டானே. ஒன்றல்ல ரெண்டு படகு நிரப்பின. ஏமாற்றங்களை அவர் அறிவார், ஏராளமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. சரி, மூன்றாவது குறிப்பு ஏசாயா 33:6. பூரண ரட்சிப்பு, ஞானம், அறிவு உன் காலங்களுடைய உறுதியாய் இருக்கும். அதற்கு என்ன key? The fear of the Lord is the key to the treasure. கர்த்தருக்கு பயப்படுதலே அதன் பொக்கிஷம். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, He will be the sure foundation for your times, a rich store of salvation, wisdom and knowledge. Zechariah Elizabeth கடைசி வரைக்கும் தன்னுடைய ஊமை ஆயிட்டான். இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறனால என்ன ஆயிட்டான்? ஊமை ஆயிட்டான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? இந்த வார்த்தைய அவன் அப்படி ஆன உடனே கூட ஆண்டவர் சும்மா விடல. அவன் எல்லாம் தன்னுடைய ஊழிய நாட்கள் நிறைவேறின பிறகுதான் அவன் தன் வீட்டுக்கு போனான். பாருங்க, அவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு சகரியாவும் எலிசபெத்தும் கடைசி நிமிஷம் வரைக்கும் அவங்க கீழ்ப்படிஞ்சதுனால அவங்களுக்கு ஒரு நல்ல அருமையான மகனை கொடுத்தார். எரிந்து பிரகாசிக்கிற விளக்கு, kept on burning. அவன் இருந்தது சுண்ணாம்பு கற்கள் நிறைந்த இடம். அவனுடைய ஒட்டக முடியடைந்த உடை, வெட்டு கிளிகளும் காட்டு தேன் அவனுடைய சாப்பாடு. ஆனாலும் அவன் சொல்லுகிற பிரசங்கம், விரியன் பாம்பின் குட்டிகளே, ஒரு கண்டோன்மெண்ட் ஏரியா, சிட்டியை விட்டு தூரம் இருக்கிறான். அங்க யூதேயா, சமாரியா, எருசலேம் எல்லாரும் வந்து ஞானஸ்தானம் பெற வருகிறார்கள். ஆயக்காரர்கள் வருகிறார்கள். அவங்க கேட்கிறாங்க, நாங்க என்ன செய்யணும்? ஜனங்கள் கேட்கிறாங்க, நான் என்ன செய்யணும்? போர்ச்சைகள் கேட்கிறாங்க, நான் என்ன செய்யணும்? வா, என்ன அருமையா அவன் வாழ்க்கை அவ்வளவு கர்த்தருடைய கரம் அவனோடு இருந்தது. கிறிஸ்துவுக்குள் பிரியமான இந்த நாளிலே எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் நாம் மாறுவோம். அதை ஆண்டவர் விரும்புகிறார். எரிந்து பிரகாசிப்பேன் என்னாலும் இயேசுவுக்காய், அவரின் பிள்ளையாவே அவருக்காய் ஜீவிப்பேன். எரிந்து பிரகாசிப்பேன் என்னாலும் இயேசுவுக்காய், அவரின் பிள்ளையாவே அவருக்காய் ஜீவிப்பேன். ஹல்லேலூயா. அடுத்ததாக இந்த எரிந்து பிரகாசிக்கிற விளக்கு பாருங்க. பூரண ரட்சிப்பு எப்படி இருக்குமா? அப்படியே எரிகிற தீவட்டி போல. ஏசாயா 62:1. அவருடைய அறிவு எப்படி இருக்குமா? ஓசியா 6:6 தகன பலிகளை பார்க்கலும் தேவனை அறிகிற அறிவு, சிறுமைப்பட்டவனை விசாரிப்பதல்லவா அறிவு. எரேமியா 22:16. ஆனால் அவருடைய ஞானம் எப்படி இருக்கிறது? கர்த்தர் சொல்றாரு, அவருடைய அறிவு அந்த அறிவு எப்படி விளங்குறது? அறிவாகிய வாசனை சென்ட் பாட்டில் போல அது காணப்படும். 2 கொரிந்தியர் 2:13. அறிவாகிய ஒளி 2 கொரிந்தியர் 4:6. அறிவாகிய திறவுகோல் லூக்கா 11:32. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே என் வாழ்க்கை எரிந்து பிரகாசிக்கிற ஒரு வாழ்க்கையாய் மாற வேண்டும் சுவாமி. அப்பொழுதுதான் என் வாழ்க்கையில உறுதி காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. இந்த உறுதி நம்முடைய வாழ்க்கையில காணப்படணும்னா நாம் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அபிஷேகத்தில் நிரம்பி அந்நிய பாஷையில தேவனோடு பேசிக்கொண்டே இருக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. அடுத்தது உறுதியான கரம். சங்கீதம் 89:21 பாருங்க. My hand shall be established and ever abide, my arm also strengthen him. இது யாரை குறிக்கிறது? தாவீதோடு ஒரு தவறு செஞ்சு விட்டான். ஆனாலும் ஆண்டவர் தாவீதை தன் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டான். காரணம் என்ன? தன் வாழ்க்கையை தேவனுக்கு ஒப்பு கொடுத்தான். ஆதலால் தன் பாவத்தை அறிக்கை செய்த போது ஆண்டவர் உண்மையான அறிக்கை, ஒரு சிறு பிள்ளையை போல அறிக்கை செய்கிறான். ஆண்டவர் பார்த்தாரு, என் பிள்ளை என் இருதயத்துக்கு ஏற்ற பிள்ளை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தன் இருதயத்தை யாரெல்லாம் செவ்வையாக்குறார்களோ அவர்கள் தேவனுக்கு ஏற்ற பிள்ளைகள். என்ன அந்த தாவீது தவறு செய்த தாவீதை, தாவீதின் வேர், தாவீதின் திறவுகோல், தாவீதுக்கு அருளின நிச்சயமான உடன்படிக்கை, தாவீதின் சிங்காசனம், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். ஹல்லேலூயா. இப்படி தாவீதின் பேரையே ஆண்டவர் சொல்லி சந்தோஷப்படுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல வில் வீரர் இந்த யோசேப்பின் மனமடிவாக்குறார். ஆனால் யோசேப்பின் வில்லோ உறுதியாய் நின்றது. எதனால்? கர்த்தருடைய கரத்தினால் ஆயிற்று. ஹல்லேலூயா. ஆதலால் அவன் இஸ்ரவேலுக்கு மேய்ப்பனும் இஸ்ரவேலுக்கு கண்மலையுமாய் மாறினார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு பாருங்க, யோசேப்பு எவ்வளோ திட்டுறான். மன்னிப்பின் குணம். பெண்களாகிய நமக்கு மன்னிப்பின் குணம் இருக்க வேண்டும். எல்லாரையும் மன்னிக்க கற்றுக்கொள்ளும். ஒவ்வொரு நாளும் மன்னிக்கிறோம். நம்ம கடைசி மூச்சு வரைக்கும் அந்த மன்னிப்பு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நாத்தனாரோ அல்லது மாமனாரோ மாமியாரோ சொந்தக்காரர்களோ நண்பர்களோ அயலகத்தாரோ நம்முடைய சபை யாரா இருந்தாலும் சரி, உடனே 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 I am sorry, IAS படிக்க கத்துக்கணும். இந்த I am sorry யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு பரலோகம் நிச்சயம் உண்டு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, I am sorry என்று கேட்க தயக்கம் ஏனோ சிஸ்டர், I am sorry என்று கேட்க தயக்கம் ஏனோ பிரதர், அன்பினால் நாமும் நிறைந்து மற்றவரை மன்னிப்போமே, 7 70 முறைகள் பிறரை மன்னிப்போமே. பிரியமானவர்களே, இந்த யோசேப்பு டேய், பார்வோன் அரண்மனையில் அவன் கதறி அழுகிறான். வெளியில இருந்து எல்லாம் அந்த பார்வோனுடைய எகிப்தியர்கள் எல்லாரும் அவன் கூக்குரலை கேட்டாங்க. உண்மையான அன்பு. ஹல்லேலூயா. நீங்க ஆண்டவர் நீங்க கேளுங்க, ஏசப்பா என் வாழ்க்கையை நீங்க அப்படி மாற்றி கொடுங்க. கடைசியாக ஆண்டவர் சொல்றாரு, நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவதிலே உறுதியா இருக்க வேண்டும். பாடுகள், if we hold fast and firm to the end of a joyful confidence, will be the members of his house. அவருடைய வீடாய் மாறும். அவருடைய பரலோகத்தை, இந்த பூலோகத்திலே பரலோகத்தை நாம் சுதந்திரிக்க முடியும். பாருங்க, ரூத்துக்கு எல்லாரும் போயிட்டாங்க, எல்லாரும் போயிட்டாங்க. அம்மா மாமனார் இறந்தாச்சு, மச்சினர் இறந்தாச்சு, புருஷன் செத்து போயாச்சு, ஓர்பாலும் போயிட்டான். அவ சொல்றா, நான் போக மாட்டேன், உங்களுடைய தேவன் என்னுடைய தேவன், நீங்க எங்க அடக்கம் பண்றீங்களோ, எங்க கடைசி வரைக்கும் போயிட்டான். எங்கேயோ கல்யாணம் ஆகி எங்க கொஞ்ச நாள் இருந்துட்டு நான் போயிடுறாத்த அப்படின்னு கூட சொல்லல. எங்க உங்களை அடக்கம் பண்றாங்களோ அங்கேயே என்னையும் அடக்கம் பண்ண. இதான் உண்மையான அன்பு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில அவர் தயவை பெற்றுக்கொண்டு, தயவு உள்ளவனுக்கு தயவு உள்ளவர். அவர் அந்த மாமியாருக்கு தயவை காட்டினார். கர்த்தர் பார்த்தார், அவ வாழ்க்கையை கட்டி அந்த போவாசுடைய கண்களிலே அவளுக்கு தயவை தேவன் கட்டளையிட்டார். நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நான் மற்றவர்களுக்கு தயவை காட்டுவேன், இரக்கத்தை காட்டுவேன். உம் இரக்கங்கள் மகா பெரியது, முடிவு இல்லாதது. உம் இரக்கங்கள் காலைதோறும் மிகவும் புதியது. பலியை பார்க்கிலும் இரக்கமே உம் விருப்பம். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகிக்க வேண்டும். இரக்கம் உள்ளோர் இரக்கம் பெறுவாரே, இரக்கம் உள்ளோர் இரக்கம் பெறுவாரே. ஹல்லேலூயா. நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே அந்த இரக்கத்தை எனக்கு தாங்க. அது மாத்திரமல்ல, கடைசியாக நம்முடைய ஊழியத்திலே நாம் உறுதியா இருக்க வேண்டும். Firm in ministry. 1 கொரிந்தியர் 15:58 அந்த பாருங்க, நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ரோமர் 15:4 ஆக்கில்லாலும் பிரிஸ்கில்லாலும் தங்கள் ஊழியத்திற்காக தங்கள் பிராணனை கொடுத்தவர். பாருங்க, தங்கள் கழுத்தை கொடுத்தவர். எயோதியால் சிந்தியேகியால் பிலிப்பியர் 4:2-3 வாசிக்கிறோம். எப்படி அவங்க பேரை ஜீவ புஸ்தகத்தில் எழுதியிருக்கு. என்ன, பவுல் பரலோகத்துக்கு போனாரா? இல்ல, அவர் உயிரோடு இருக்கும் போதே தேவன் அந்த அந்த காட்சியை காட்டி இருப்பார் என்று நான் எண்ணுகிறேன். அவங்க பேர் எவ்வளவு தைரியத்தோடு எழுதுகிறான். அவங்க பேரெல்லாம் பரலோகத்துல ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை கூட அப்படித்தான் நாம் மாற்ற வேண்டும். நல்ல அருமையான சாட்சியை நான் சொல்லி நான் முடிக்கிறேன்.
ஒரு அருமையான ஒரு சகோதரன் தானே. அவர் ஆண்டவரை அறியாத ஒரு சகோதரன். அவர் வந்து பெரிய சினி மியூசிஷியனா போகணும் அப்படிலாம் யோசிச்சுட்டு நல்லா பணம் சம்பாதிக்கணும்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. வண்டி அவர் மேல ஏறி அந்த பஸ் டிரைவர் ஓடி போயிட்டான். உடனே அவனை ஓடி பிடிச்சி அந்த வண்டியை கீழே இறக்குறாங்க. அவருடைய கால் நல்லா நசுங்கி போயிடுச்சு பாருங்க. அவருக்கு வந்து பயங்கர ஆப்ரேஷன். ஒரு பக்கம் ஸ்க்ரூ கிட்டத்தட்ட 9-10 ஸ்க்ரூ வச்சுட்டாங்க. சைடெல்லாம் சதை இல்லை. ஸோ ஸ்கின் கிராஃப்டிங் பண்ணோம். 3 மாசம் ஒரே ஆஸ்பத்திரியில இருக்காரு. ஜுரம் நிக்கவே இல்லை. ஒரு பக்கம் நாற்றம், புண்ணு நாற்றம் எடுக்குது. அப்பதான் யாரோ ஒருத்தர் பைபிள் கொடுத்திருக்காங்க. சங்கீதம் 18:31 வாசிச்சார். அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயர் ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுகிறார். அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்காரு. உடனே அடுத்த நாள் அவர் வேற ஒரு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து அந்த ஜுரம் அவருக்கு நின்னு அவருக்கு மறுபடியுமாக ஸ்கின் கிராஃப்டிங் பண்ணி அப்புறம் அந்த 9 ஸ்க்ரூ வச்ச இடத்துல மறுபடியும் இன்ஃபெக்ஷன் ஆகி மறுபடியும் ரீ ஆப்ரேஷன் பண்ணி எல்லாம் ரீ ஆப்ரேஷன் பண்ணா அவரால் நடக்கவே முடியாதுங்க. 1.5 வருஷம் அவருக்கு சுகமாயி ஒரு கிரச்சஸ் வச்சு நடந்து அதுக்கு பிறகு அவர் நல்லா வேலைக்கு போய் அவருக்கு திருமணமே நடக்காதுன்னு சொன்னார். அவருக்கு திருமணம் நடந்து இன்னைக்கு அவர் சந்தோஷமாய் அவர் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அத்திமரத்தில் துளிர் இல்லையே, திராட்சை செடியில் பலன்கள் இல்லையே, ஒலிவ மரத்தில் பலன் இல்லையே, மந்தையிலே ஆடுகள் இல்லையே, என் தொழுவத்திலே மாடுகள் இல்லை. நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சகரில் களி கூறுவேன். என் கால்களை மான் கால்களாக்கி உயர் ஸ்தலங்களில் நடக்க பண்ணுவார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இந்த நாளில இந்த மகளிர் தினம் அன்று நம்முடைய வாழ்க்கை ஒரு கம்ப்ளீட்டாக தேவ சமூகத்துல நாம் நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, என் வாழ்க்கை கம்ப்ளீட்டாக மாறி ஒரு உறுதியுள்ள ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கை இருக்கும்போதுதான் நம்முடைய வாழ்க்கையில தேவன் விரும்புகிற பரிசுத்தம், தேவன் விரும்புகிற தேவ பக்தி, தேவன் விரும்புகிற மன்னிப்பு, தேவனுக்காக நாம் பிரயாசப்படுதல் எல்லாவற்றையும் நாம் செய்வோம். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த Compassion Family Channel பிள்ளைகளை ஆசீர்வதி. இந்த நாள் மகளிர் தினம் சுவாமி, எல்லா பெண்களையும் ஆசீர்வதி. உங்க கண்ணீரெல்லாம் தொடங்கி வேதனையில் இருக்கிற மக்களுடைய கண்ணீரை துடைங்கப்பா. அப்பா, எந்தெந்த பெண்களுக்கு தேவையற்ற காரியங்கள், தேவையற்ற ஆண்டவரே சுவாமி சுபாவங்கள் எல்லாவற்றையும் மாற்றி எங்கள் பெண்களுக்கு சுவாமி நல்ல ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தை கட்டளையிடுங்க ராஜா. அவருடைய குடும்பங்களில தேவ பிரசன்னம் இறங்கட்டும். அவருடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. இந்த பெண்கள் தினத்தன்று எங்களுடைய பெண்கள் அனைவரையும், உலகமெங்கும் இருக்கிற அனைத்து பெண்களையும் நினைக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம். துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். Thank you once again. Happy Women's Day. God bless you. Thank you.